Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் சுந்தரி இருக்காங்க. ராகவ், நீ நினைக்க மாதிரியெல்லாம் எதுவும் நடக்காது. அபி கூட உனக்கு கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கும் போது அந்த அளவுக்கு நான் வருத்தப்பட்ட பயப்பட்டேன். ஆனால் இப்போ நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன் நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே முரளியும் வேற லெவலில் ஹாப்பியாக சந்தோஷமா இருக்காங்க. அஞ்சலி வந்து என்னாச்சுங்க, எதுக்காக நீங்கள் இவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம உடனே முரளி வந்து நமக்கு வரப்போகிற குழந்தைய நினைச்சு தான் நான் சந்தோஷத்தில் இருக்கேன். நம்மளுடைய குழந்தை எப்போ இந்த உலகத்துக்கு வரும், அந்த குழந்தைய வந்து நான் பார்க்கணும், இப்படியெல்லாம் எனக்கு ஏக்க இருக்க உன்னையோ அஞ்சலி நான் வந்து குழந்தைய நல்லபடியாக பார்த்துப்பேன், நான் உன்னை உள்ளங்கையில் வச்சு தாங்குவேன் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இது நீங்கள் எனக்கு சொல்லி தான் தெரியணும்னு கிடையாதுங்க, நீங்கள் சொல்லாமலே எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் என்னையும் குழந்தையும் வந்து அவ்வளோ பத்திரமா பார்த்துப்பீங்க நல்லா சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்பட்டு வாரி மாறி பேசிட்டு இருக்காங்க. உடனே சுந்தரி அவன் வந்து உன்னையும் குழந்தையும் தீர்த்து கட்டுறதுக்காக என்ன வழியோ அதை வந்து பண்ணிட்டு இருக்கான், அது உனக்கு தெரியலையான்னு சொல்லிட்டெல்லாம் வந்து சுந்தரி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. முரளி எப்பயா சான்ஸ் கிடைக்கும், அபி மட்டும் ஓகே சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் உன்னையும் குழந்தையும் போட்டு தள்ளிட்டு நான் அபியும் வந்து இந்த சொத்து எல்லாமே வந்து அமைக்கிட்டு நாங்கள் எங்களுடைய லைஃப்பை சந்தோஷமா ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கான நேரம் காலம் எல்லாமே கூடி வந்துடுச்சு, அபி கண்டிப்பாக என்னை ஏற்றுப்பா, அவ ஏற்றுக்கலைன்னா கூட நான் ஏற்றுக்க வைப்பேன்னு சொல்லிட்டு முரளி முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.